ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இது பார்த்தீங்கன்னா நாங்கள் செய்கிற பில்டிங் இது புதுசாக உள்ளாரெல்லாம் பூசி டைல்ஸ் வேறுங்க போட்டாங்க. எல்லாம் பட்டி ஒரு போட்டு பார்த்துட்டாங்க. டைல்ஸ் இப்போல்லாம் போட்டுட்டு இப்போ தண்ணி விட்டுனுக்குதாங்க. இப்போ எல்லாம் கருப்பு கருப்பாக இருக்குது பார்த்தீங்களா. இதெல்லாம் வந்து டைல்ஸ் போட்டு இப்போ தண்ணி விட்டுனுக்குறாங்க. இது வந்து ஹாலு, இது ஹாலு. இது பார்த்தீங்கன்னா கிச்சன். கிச்சன் பாருங்கள், சிங்க்குக்கு அப்புறமேட்டுக்கு கல் கிரனைட் வந்து சில இடத்துல வந்து இது வந்து பார்த்திங்கன்னா கடப்பாக்கல் போடுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கிரனைட். இது ஃபுல்லாக சிங்க்குக்கு அதுக்கு எல்லாமே. அப்படி இங்கே பாருங்கள், இது வந்து ஸ்டோர் ரூம் மாதிரி, ஃப்ரிட்ஜு இந்த மாதிரிலாம் வச்சுக்கிற மாதிரி இங்கே இது. இல்லை சாமி ரூம் பண்ணாலே பண்ணிக்குவாங்க. அது தகுந்த மாதிரி இங்கே ஓப்பன் இருக்குது. கிச்சன்லேயே வர மாதிரி. இது பார்த்திங்கன்னா ஹாலு. ஹாலு அப்புறமேட்டு பார்த்திங்கன்னா இது கிச்சன். அது வந்து ஸ்டோர் ரூம் முன்ன காமிச்சு பார்த்தீங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் இருக்க வந்து ஸ்டோர் ரூம் மாதிரி. இது வந்து சாமி ரூமு. சாமி ரூம் பார்த்தீங்கன்னா இப்போ கீழே வந்து ஸ்டெப்பாக ஆர்ச் மாதிரி வரும். இந்த இது வந்து இன்னும் டைல்ஸ் கட்டிங் பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இதுக்கு மேலே நம்ம சாமி வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. டைல்ஸ் இது வந்து கோல்டு ஃபினிஷிங் வர மாதிரி இதுன்னு செய்கிறோம். அப்புறம் இது ஒரு பாத்ரூமு. இது இன்னும் கல் போடல. அப்புறம் இது ஒரு பாத்ரூம், இது பெட்ரூம், சின்ன மாஸ்டர் பெட்ரூம். இது ஒன்றும் பெட்டெல்லாம் போடல. ஓரளவுக்கு இப்போ கல் போட்டுன்னு இருக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா இது ஒரு பெட்ரூம். அதோட இது கொஞ்சம் பெட்ரூம். அப்படியே இது அட்டாச் பாத்ரூம். இதில் பாருங்கள், அட்டாச் பாத்ரூம் இது. இன்னும் ஜாயிண்ட்டுக்கெல்லாம் இன்னும் மாவு வைக்கல. வேறு கல் மட்டும் தான் போட்டு தண்ணி விட்டுனுக்குறாங்க. அது பெட்ரூம். இது ஒரு சின்ன பெட்ரூம். இது பாத்ரூம். இது காமன் பாத்ரூம். இது ஹாலு, சாமி ரூம்பு, கிச்சன். இதுதான் அந்த பில்டிங்கோட இது. இது வந்து பார்த்திங்கன்னா மேலே ரெண்டாவது மாடி. இது ஜன்னல் பார்த்தீங்கன்னா இங்கே ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஜன்னல் இருக்கும், இங்கே ஒரு ஜன்னல் இருக்கும். மெயின் வாஸ்கல் பார்த்தீங்கன்னா இது மெயின் வாஸ்கல். கல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கொஞ்சம் அழுக்காக இருக்கிற மாதிரி இருக்குது. நம்ம இன்னும் எல்லாமே கம்ப்ளீட்டாக வேலை முடிச்சுட்டு பவுடர்லாம் போட்டுட்டு ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அழுக்கும் தாங்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒயிட்லாம் கிடையாது. இது ஒரு மீடியமான கலரில் தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். ஓகே, பாய். இது பார்த்தீங்கன்னா அப்படியே வெளியே வந்தால் போர்ட்டிகோ அது. இது இன்னும் கம்ப்ளீட்டாக இது வேலை ஆகலை. உள்ளே வந்து ரூம் மட்டும்தான் ஆயினுக்குது.